seeman அவர்கள் இன்னைக்கு கலந்தாய்வுல பேசக்கூடிய அந்த ஆடியோக்கள் வந்து ஊடகங்களை வெளியே இருந்தா நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஆடியோக்கள் நிர்வாகிகளை கடுமையான வார்த்தைகள் மூலம் சாடி இருக்கிறதா பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு தலைவருக்கான அழகுதான் நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணன் பேசிட்டு தான் வந்தேன், இதே விஷயங்களை பேசிட்டு தான் வந்தோம். கலந்தாய்வு கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த எங்களுக்கு அவர் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார். அதுல அந்த ஒரு பகுதியை மட்டும் துண்டா வெட்டி
இல்ல அந்த பகுதியை யார் செய்தியாளர்கள் வந்து சேகரிச்சாங்களா? அதுல பேசுறப்போ பால் டாயில் குடிச்சு நீ ஏன் பாடையில போய் படுத்துக்க அப்படின்லாம் சொன்னதெல்லாம் நாகரிகமான வார்த்தை தான் நீங்க நினைக்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சி மேடைகள்ல தொடர்ந்து seeman அவர்கள் வந்து கட்சியினுடைய நிர்வாகிகளை இப்படிதான் பேசுறாரு அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அதுக்கு உதாரணமா இந்த ஆடியோ வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இல்லைங்க, ஒரு ராணுவ கட்டமைப்பை உருவாக்க நினைக்கும் போது தலைமைக்கு இருக்கிற ஒரு பார்வைன்னு ஒண்ணு இருக்கும். அந்த பார்வைக்கு முரணாக நாம் தமிழர் கட்சியுடைய அடிப்படையிலே நீங்க இந்த கேள்விக்கான அடிப்படையில ஒரு சிக்கல் இருக்கு. அது என்ன தெரியுங்களா? எல்லா அறிவாளிகளுக்கும் எல்லா சிந்தனாவாதிகளுக்கும் ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் தலைமைக்கு திணிக்க முடியாது. அப்படி திணிக்காதீங்கன்னு சொல்றதுக்கு தான் அண்ணா அதை வேற வேற வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அதை உடனே இது உங்க ஊடகங்கள் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு seeman வந்து கட்சி வந்து அப்படி பண்ற இப்படி பண்ற அப்படிலாம் ஒண்ணும் பண்ணல. அண்ணன் சீமானுக்கு எதிராகவோ அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவோ இவங்க எதிர்கருத்துருவாக்கத்தை உருவாக்கிட்டு வராங்கல்ல, இந்த எதிர்கருத்துருவாக்கத்தை உடைச்சுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். அண்ணன் 2 நாளுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில கூட சொன்னேன், நீங்க என்ன வழிகட்டமா புடிச்சு தள்ளுறீங்கன்னாரு. ராஜீவ்காந்தி கொடுத்த செங்கல் பூஜையை வைத்துக் கொண்டுதான் அடுத்த ஆட்சிக்கு வரும்போது அந்த பாபர் மசூதியை இடிச்சு தரமட்டமாக்குறார்கள் கரசேவர்கள் என்ற இந்த RSS வெறி பிடித்தவர்கள். 50-70 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவின் வரலாறு முழுவதும் அல்லது நூற்றாண்டு கால வரலாறு முழுவதுமே இஸ்லாமியர்களை கொன்று குவித்தது, அழித்து அழித்து துடை தெரிந்தது காங்கிரஸ் கட்சி. அதுக்கு துணை நின்றது RSS இயக்கங்கள். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மையின மக்கள் அல்ல, அந்தந்த மொழி வழி மக்கள், அந்தந்த மொழி வழி இனத்தின் பெரும்பான்மையின மக்கள் என்ற அந்த தத்துவத்தை seeman தான் தொடங்கி வச்சிருக்கிறார்.
அதே நேரத்துல சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னதும் seeman தான்.
இங்க பாருங்க.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியிலிருந்து கொள்கை பரப்பு செயலாளர் அருளினியன் அவர்கள். அண்ணா வணக்கம். அண்ணா நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கு
2026 தேர்தல் கணக்குகள் இப்பவே வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு பக்கம் வலுவான கூட்டணியா திமுக, இன்னொரு பக்கம் வலுவான கூட்டணியை அமைக்கக்கூடிய அதிமுக, பாஜக, தனித்து நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு சவால்கள் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. எப்படி பாக்குறீங்க?
தம்பி. கொள்கை தான் தனித்துவமானது, இங்க தத்துவம் தான் மேலானது.
சரி. ம்
இங்க அரசியல்ங்கிறது ஒண்ணு பிறந்ததே ஏதேனும் ஒரு நோக்கத்துக்காகவோ கொள்கைக்காகவோ தத்துவத்துக்காகவோ தான் அரசியலுங்கிறதே முதல்ல பிறந்தது.
ம்
ஆனா இன்னைக்கு சமகால அரசியல் என்பது அப்படி இல்லை.
கூட்டணி என்று வரும்போது கொள்கை, சித்தாந்தம், தத்துவம் இங்க எதுவுமே இல்லாம வெறும் வெற்றி மட்டுமே கணக்கா, நிகழ்கால வெற்றி மட்டுமே கணக்கா வச்சுதான் இங்க அரசியல் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்.
உலகம் முழுவதும் பெரும்பான்மையா அப்படி நகர்ந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஆனா எனக்கு தெரிஞ்ச அண்ணன் seeman இந்திய அரசியல் வரலாற்றுல அல்லது ஒட்டுமொத்த உலக அரசியல் வரலாற்றிலையுமே முதல் முறையாக வெற்றி, வெறும் நிகழ்கால வெற்றி அதெல்லாம் கணக்குல வைக்காம ஒரு தேசிய இனத்தின் வரலாற்று வெற்றியா ஒன்ன மாத்துறதுக்கான வேலையை செஞ்சுட்டு இருக்கிறார்.
சரி,
அதை என்னால உறுதியா சொல்ல முடியும். எப்படின்னா, இந்திய வரலாற்றிலே முதல் முறையா 1.1% வாங்குற ஒரு கட்சி, முதல் தேர்தலில் 1.1% வாக்கு வாங்குற ஒரு கட்சி கட்டாயம் அழிஞ்சு போகும், கரைஞ்சு போகும், அல்லது வேற ஒரு கட்சியோடு போய் கலந்து போகும், கூட்டணியா போகலாம், அல்லது அந்த கட்சியே இல்லாம போகலாம், அந்த தலைமையே இல்லாம போகலாம்.
கூட்டணியா போயிடுன்னு சொல்றீங்க. ம்.
அதான் வரலாற்றுல நடக்கும்.
ம்.
ஆனா வரலாற்றிலே முதல் முறையா மீண்டும் மீண்டும் நின்று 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 8.2% வாக்காக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறி நிக்குதுன்னா, இது அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் என்ன சொல்ல விரும்புது நீங்க யோசிக்கணும்ல.
ம்.
மிக தெளிவாக இங்க சமூக நீதி கோட்பாடு பேசுற திமுக, சமூக நீதி சமூக நீதினு வாயை திறந்தாலே ஏதோ ஊடகங்கள்ல போய் உட்கார்ற எல்லா திமுக அதிமுக அறிவாளிகளும் சமூக நீதி என்னப்பா சமூக நீதி? இவர்கள் சொன்ன சமூக நீதி, திராவிட இயக்கங்கள் சொன்ன சமூக நீதி தோற்று போன சமூக நீதி. ஏன் தோற்று போன சமூக நீதி நான் சொல்றேன்னா, அவங்க கட்சிக்குள்ளார சமூக நீதி அவங்க சமூக நீதி பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறாங்களா? இல்ல. ஆனா அண்ணன் seeman கட்சிக்குள், ஐயா காந்தியடிகள் சொல்றார், உலகத்துல எந்த மாற்றத்தை செய்வதாக இருந்தாலும் அதை உன்னிலிருந்து தொடங்குகிறார். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் சமூக நீதி கோட்பாட்டை கத்துக் கொடுக்கிறேன்னு சொன்ன திமுக அதிமுக தங்கள் கட்சிக்குள் அதை செய்யவே இல்லை.
ம்.
ஒவ்வொரு பகுதியிலும் பெரும்பான்மை ஜாதியை சார்ந்தவர்கள் தான் மாவட்ட செயலாளரா, மண்டல செயலாளரா, மாநில பொறுப்பாளர்களா வர முடியும். ஆனா இந்திய வரலாற்றிலே முதல் முறையாக அனைத்து சாதி சமூகத்தை சார்ந்தவர்களும் அனைத்து தமிழ் குடிகளை சார்ந்தவர்களையும் அனைத்து நிலை பொறுப்புகளையும் மாநில மண்டல அனைத்து நிலை பொறுப்புகளையும் கொண்டு வரதோடு மட்டும் இல்லாம 50க்கு 50% பெண்களுக்கு சீட்டு, 234 தொகுதிகளில் பாதி 117 தொகுதிகளை பெண்களுக்கு கொடுக்கிறேன். அந்த பெண்களிலும் மிகவும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்தில் இருக்கிற பெண்களுக்கு தான் பெரும்பான்மையான வாய்ப்பு. இப்படி இந்திய வரலாற்றை புரட்டி போற ஒரு வேலை. இதை நீங்க வெறும் நிகழ்கால கூட்டணி கணக்குகள் எப்படி நீங்க பொருத்த பாக்குறீங்க? இது நிகழ்கால கூட்டணி கணக்கு இல்ல, ஒரு தேசிய இனத்தின் வெற்றிக்கான கணக்கு.
ம்.
இது வேற விதமான விளைவுகளை ஏற்படுத்தும்.
சரி, அதனாலதான் பல சவால்கள் வந்து நிறைந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா அதிமுகவும் திமுகவும் ஒரு பலமான கூட்டணியை வந்து கட்டமைச்ச பிறகு தனிச்சு நின்று என்ன சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குல்ல.
இந்த மக்கள், நான் சிறுபுள்ளியா இருந்து வந்து பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நான் கவனிச்சிருக்கேன். காசுக்கு வாக்களிக்கிற கூட்டமாக இந்த கூட்டத்தை கட்டமைச்சு முடிச்சிருக்காங்க. யார் செய்தா? காசுக்கு வாக்களிக்கிற இந்த சூழலை, இந்த சித்தாந்தத்தை யார் செய்தா? ஐயா காமராஜர் ஆட்சி காலத்துல 5 பைசா 10 பைசா கொடுத்தாங்கன்னு 10 பைசா காமராஜர்னு CN Annadurai தெருவுங்கும் போய் ஒப்பாரி வைக்கிறார். ஏன்னா அன்னைக்கு இவங்களால காசு கொடுக்க முடியல.
சரி. ம்.
அன்னைக்கு காங்கிரஸ் பேரியக்கம், இந்தியாவை ஆள்ற கட்சி.
ம்.
அப்ப காங்கிரஸ்ங்கிற கட்சி 10 பைசா கொடுக்கும்போது 10 பைசா காங்கிரஸ் கிண்டல் பண்றார் CN Annadurai. அந்த CN அண்ணாதுரையால் கட்டமைக்கப்பட்ட இன்னைக்கு திமுக 5000 கொடுக்க தயாராயிருச்சு. ஏன் 5000 கொடுத்து இந்த அதிகாரத்தை அடைய துடிக்கிறாங்க? இந்த மக்களை காசுக்கு இந்த வாக்க விலை பேசி வாங்குற இடத்துக்கு இவங்க வந்துட்டாங்க. இந்த சூழல்ல ஒரு 36 லட்சம் வாக்க ஒரு ரூபாய் காசு கொடுக்காம அண்ணன் seeman பெற்றிருக்கிறாருன்னா இதை நீங்க என்னவா பாக்குறீங்க?
ம்.
இடைத்தேர்தல்ல, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ல எத்தனை கோடி இறங்கி இருக்கும், எத்தனை அமைச்சர்கள் தெருவு தெருவை உட்கார்ந்தாங்க.
ம்.
ஆனா 8% வாக்கு வச்சிருந்த நாம் தமிழர் இன்னைக்கு 16% வாக்கா வளர்ந்திருக்குதுன்னா அந்த 16% வாக்குல ஒரு ரூபா நாம் தமிழர் கட்சி கொடுத்ததுன்னு உங்களால நிரூபிக்க முடியுமா? எனில் இந்த நிலத்துல ஒரு உண்மையான பெருமாற்றத்தை அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சி உருவாக்கிட்டு இருக்கு. அது என்னதுங்களா? காசு வாங்காம ஓட்டு போடுற தமிழ் சமூகத்தை நாம் தமிழர் கட்சி உருவாக்கிக்கிட்டு இருக்கு. இது பெருமாற்றம் இல்லையா?
சரி. ம்.
இது போதாதா? இதுல கூட்டணி அது இது தேவையில்லைங்க. ஒரு சமூக மாற்றத்துக்கு நம்ம வந்திருக்கோம், ஒரு தேசிய இனத்தின் வெற்றிக்கு வந்திருக்கிறோம். இதுல வந்து எந்த சமரசமும் இல்லாம அண்ணன் போற போக்குல போறதுதான் சரி.
ம். விஜயெல்லாம் வந்திருக்காரு, இன்னும் பெரிய சவாலாவே இது அமையும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு பெரும் கூட்டணி, விஜய் ஒரு பக்கம் இளைஞர்களுடைய பெரும் படையை வச்சுக்கிட்டு இருக்காரு. இது பெரும் சவாலா தானே இருக்கும்.
இப்போ கமலஹாசன் வந்தபோது எல்லா ஊடகங்களும் சேர்ந்து என்ன தெரியுமா சொன்னாங்க?
ம்.
அண்ணன் seeman அல்லது நாம் தமிழர் கட்சி முதன்மை இடத்துக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த ஊடகங்கள் எவ்வளவு பெரிய இருட்டடிப்பு செஞ்சாங்க தெரியுங்களா?
ம்.
கமலஹாசன் பிரச்சாரத்துக்கு போகும்போது, அண்ணன் சீமானும் பிரச்சாரத்துக்கு போகும்போது அண்ணன் சீமான இந்த ஊடகங்கள் ஒரு ஊடகம் கூட காமிக்கல. ஆனா கமலஹாசன் நின்னா ஊடக செய்தி, நடந்தா ஊடக செய்தி, உக்காந்தா ஊடக செய்தி, அவர் பேசினா ஊடக செய்தி எல்லாம் தான் செஞ்சாங்க. கமலஹாசன் கட்சி இப்ப எங்க இருக்கு? அதனால இன்னொரு ஒரு தடை சக்தியாக ஐயா விஜயையும் இவர்கள் பயன்படுத்துவார்கள். எப்படி பயன்படுத்துவார்கள்?
புரியுது. ம்.
ஊடகங்கள்ல பூம், ஊடகங்கள்ல வச்சு ஊதி பெருக்குவது ஒரு பிம்பக்கட்டல் தம்பி.
ம்.
இந்த பிம்பக்கட்டலால் ஒரு சித்தாந்தத்தை வீழ்த்த முடியுமா? சித்தாந்தத்தின் வலிமையோடு நிற்கிற அண்ணன் சீமானை வீழ்த்த முடியுமானா அது ஒருபோதும் நடக்காது. விஜய் ஒரு ஊதி பெருக்கப்படுற பிம்பம் தானா வெடிச்சு செதஞ்சு காணாம போயிடும்.
புரியுது. ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன், இன்னொரு பக்கம் குருமூர்த்தி, எல்லாருமே என்டிஏக்குள்ள seeman வருவாருன்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. என்டிஏக்குள்ள போனா அதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தம்பி, இது வந்து பன்னெடுங்காலமாக நீண்ட நெடிய காலமாக இந்துத்துவ இயக்கங்களுடைய சித்து விளையாட்டு. இந்துத்துவ இயக்கங்கள் எப்பொழுதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்று எதிர்த்து அழிச்சிருவாங்க அந்த கட்சியை. எதிர்த்து அந்த கட்சியை ஒண்ணும் இல்லாம அந்த கட்சியில இருக்கிற முதன்மை பொறுப்பாளர்களை, எம்எல்ஏக்களை, எம்பிக்களை காசு கொடுத்து வாங்கி அந்த கட்சியை அழிப்பாங்க.
ம்.
இல்லையா அந்த கட்சியை எங்க தத்துவத்தை தான் பேசுதுங்கிற மாதிரி ஒரு மறைமுகமாக வேலை செய்வாங்க.
சரி.
இது வந்து பாஜகங்கிற கட்சி மட்டும் இல்ல, சித்தாந்த ரீதியாகவே நீங்க யோசிச்சீங்கன்னா இந்துங்கிற ஒரு மதமே கிடையாது. இந்துங்கிற மதம் எப்படி உருவாகுது?
அல் இந்து, சிந்து நதிக்கு அந்தாண்ட வாழ்ற மக்கள் எல்லாம் அல் இந்துங்கிற அரபு மொழி. அரபியர்கள் தான் சிந்து நதிக்கு அந்தாண்ட வாழ்றவங்க இந்துன்னு பேர் வைக்கிறான். சிந்துங்கிற நதி பேரு, அந்த நதி பேரோட ஒட்டி வைக்கிறான். சரிங்களா?
சரி.
அதற்கு பிறகு வந்த ஆங்கிலேயர்களும் அதே வழியாக இந்துன்னு சொல்றான். அப்ப இந்துனா யாருங்கிற அந்த வரையறைக்குள்ள போகும்போது யாரு தெரியுமா இந்து? சீக்கியர் அல்லாதார், பௌத்தர் அல்லாதார், சைனர் அல்லாதார், வைணவர் அல்லாதார், இப்படி இவங்க எல்லாம் இல்லாதார், இஸ்லாமியர் அல்லாதார், கிறிஸ்துவர் அல்லாதார். குறிப்பா அவங்க அந்த வரையறை எப்படி உருவாக்குறாங்கன்னா, கிறிஸ்துவர் அல்லாதார், வைணவர் அல்லாதார், மற்றவர்கள் எல்லாம் இந்துக்கள். ஆனா தமிழர்கள் நாங்கள் இந்துக்களே இல்லை. தமிழர்கள் சைவர்களாக இருந்தார்கள், வைணவர்களாக இருந்தார்கள், எல்லா மதத்தையும் பின்பற்றினார்கள். இஸ்லாம் மதத்தை பின்பற்றோம், கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றோம், எல்லா மதத்தையும் பின்பற்றோம். அப்படி பார்க்கும்போது இந்துங்கிற ஒரு மதமே இல்லை. ஆனா இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு பாருங்க, 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஆங்கிலேயர் வரத்துக்கு முன்னாடி இந்துங்கிற ஒரு மதமே இந்த நிலத்துல இல்ல. இந்துங்கிற ஒரு வார்த்தை வேத நூல்கள்ல இல்ல, வேத புத்தகங்கள்ல இல்ல, இவங்க சமஸ்கிருதங்கள்ல இல்ல, எதுலுமே இல்லாத ஒரு இந்துவை இன்னைக்கு நூற்றாண்டு கால தத்துவமா இவங்க இந்துத்துவ இயக்கங்கள் தூக்கிட்டு வருதுன்னா அது ஒரு மிக முக்கியமான திண்டு சரிக்கிற தத்துவம். திண்டு சரிக்கிற தத்துவம் என்ன தெரியுங்களா? எல்லா மதமும் என் மதங்கிறது. எந்த மதம்? சைவம் இவங்க மதம், ஆசிவம் இவங்க மதம், சரியா, அருகம் இவங்க மதம், புத்தம் இவங்க மதம், எல்லா மதத்தையும் தின்னு சரிக்க துடிக்கிறது. இந்த துடிப்பு எப்படி இவங்க தத்துவத்தை இந்துத்துவங்கிற மத கோட்பாட்டுல வச்சிருக்காங்களோ அதே அரசியல் கோட்பாட்டுல இவங்க பின்பற்றாங்க. அது என்ன தெரியுமா? தன்னால் வீழ்த்த முடியாதது தின்னு சிரிக்கிறது. இப்போ ஒரு இடத்துக்கு அண்ணன் சீமானும் நாம் தமிழ் கட்சி வந்திருக்கு. அது என்ன தெரியுமா? இனி எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாத இடத்துக்கு இது வந்துருச்சு. அப்ப இப்ப இந்துத்துவ இயக்கங்கள் என்ன சொல்றாங்க? அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் கூட சொல்றாங்க, seeman எங்கள் டீம் பார்ட்னர். ஏன் தெரியுமா இந்த வார்த்தையை சொல்றாங்க? கவனமா இதுல குறிப்பா கவனிக்கணும். உறுதியாக இனிமேல் சீமானையும் நாம் தமிழ் கட்சி வீழ்த்த முடியாத முடிவெடுக்கும் போது தின்னு சிரிக்கணும் முடிவெடுக்கிறாங்க. ஆனா ஒண்ணு, தின்னு சிரிக்கிறதுக்கு seeman குட்டி மீன் இல்ல, திமிங்கலம். சீமானை வீழ்த்தவே முடியாது, தின்னு சிரிக்க முடியாது.
ஆனா அந்த கருத்துருவாக்கம் மக்கள் மத்தியில போய் பிரதிபலிச்சிருக்குல்ல, பிஜேபியோட பி டீம்ன்ற கருத்துருவாக்கம் மக்கள் மத்தியில.
இந்த கருத்துருவாக்கத்தை இவங்க உருவாக்குறதன் ஊடாக, சரிங்க, அண்ணன் சீமானுக்கு எதிராகவோ அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவோ இவங்க எதிர் கருத்துருவாக்கத்தை உருவாக்கிட்டு வராங்கல்ல, இந்த எதிர் கருத்துருவாக்கத்தை உடைச்சுக்கிட்டே தான் வந்துட்டு இருக்கோம். அண்ணன் 2 நாளுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியில கூட சொன்னேன், நீங்க என்ன வழிகட்டமா புடிச்சு தள்ளுறீங்கன்னாரு. அப்படின்னா என்ன? இந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அப்ப மக்கள்கிட்ட இந்த கருத்துருவாக்கம் போகும்போது என்ன ஆகும்? நீங்க பாருங்க, இவங்க எவ்வளவு பெரிய கருத்துருவாக்கத்தை உருவாக்கட்டும், ஆனா ஒட்டுமொத்த தமிழ்நாடு வரலாற்றிலே அதிகபட்ச பேச்சாளர்களை வச்சிருக்க கட்சி எது? நீங்க சொல்லுங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுல இன்னைக்கு இருக்கிற கட்சிகள்ல எந்த கட்சியில தலைச்சிறந்த பேச்சாளர்கள் சிந்தனாவாதிகள் இருக்கிறாங்க? நாம் தமிழர் கட்சியில. அப்ப இவங்க எது கருத்து உருவாக்குனா அந்த கருத்து ஒரு காலத்துல இருந்தாங்க, இன்னைக்கு அது செத்து போன தத்துவம்.
இல்ல, ஒரு காலத்துல திமுக இருந்தாங்க.
அதனால அந்த தத்துவத்தை பேச முடியல. அது காலாவதியான தத்துவம், அப்படி ஒரு தத்துவமே கிடையாது, அது அழிந்து போன தத்துவம், அதுக்கு பேச்சாளர் உருவாக்க முடியாது. உண்மையான நேர்மையான தத்துவத்துக்கு தான் சிந்தனாவாதிகள் உருவாக்க முடியும், சரிங்களா? அப்போ நாம் தமிழர் கட்சியை நோக்கி இத்தனாயிரம் இளைஞர்கள் பேச்சாளர்களாக சிந்தனாவாதிகளா ஏன் வந்துட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த தத்துவத்தை மறுபடியும் மறுபடியும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் போது இந்த எதிர் சித்தாந்தங்கள், இவங்க சொல்ற தீம் பார்ட்னர், இந்த மாதிரியான போலியான கருத்துருவாக்கங்கள் எல்லாம் உடைச்சு சுக்குநூறாக்கப்படும்.
புரியுது. திமுகவுக்கு எதிரான வாக்குகளை வாங்க குறிதான் வச்சுதான் நாம் தமிழர் கட்சி பயணிக்குதுன்னு சொல்றீங்க.
வெறுமனே திமுக வாக்குகளையும் பெரியார் எதிர்ப்பு வாக்குகளையும் வச்சு 26 தேர்தலில் ஆட்சியை பிடிக்க முடியுமா? அந்த வாக்குகளை குறி வச்சு தான் விஜயம் வராரு, அந்த வாக்குகளை குறி வச்சு தான் பாஜகவும் வருது.
பாருங்க, நாம் தமிழரின் அரசியல் என்பது அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். இதை லட்சம் முறை அண்ணன் seeman சொல்லிட்டார்.
ம். சரி.
அனைத்து உயிர்களுக்குமான அரசியல். சரியா? அவருக்கானது, இவருக்கானது, அல்லது திமுகவோட எதிர்ப்புக்கானது, அல்லது இந்துத்துவ எதிர்ப்பு, அப்படி கிடையாது. நாம் தமிழர் அரசியல் என்பது தூய தமிழர்களுக்கான அரசியல். இந்த நிலத்தில் வாழ்கிற, இந்த நிலத்தில் பூர்வகுடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நிலத்தின் அங்கீகரிக்கப்பட்ட அல்லது இந்த நிலத்துக்கு உரிய உரிமை கோரக்கூடிய தமிழர்களுக்கான அதிகாரத்தை நிறுவுகிற வேலைங்க இது.
ம். ம். ம்.
இதுல போய் இது அவருக்கானது இவருக்கானது அப்படிலாம் இல்ல, யாரோட எதிர்ப்புக்காகவும் இல்ல. திமுக ஒழிக, பிஜேபி ஒழிக, அதை சொல்லலாம் இந்த கட்சி தொடங்கப்படல. சரிங்களா? இந்த கட்சி எதுக்கு தொடங்கப்பட்டதுன்னா தமிழ் வாழ்க, தமிழர் வாழ்க, பிரபாகரன் வாழ்கன்னு சொல்ல தொடங்கப்பட்ட கட்சி. எனில் நமக்கு வருகிற வாக்கு எல்லாம் தமிழர்களின் வாக்கு, எந்த எதிர்ப்பு வாக்கும் கிடையாது.
புரியுதுங்க. seeman அவர்கள் இன்னைக்கு கலந்தாய்வுல பேசக்கூடிய அந்த ஆடியோக்கள் வந்து ஊடகங்களை வெளியே இருந்தா நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த ஆடியோக்கள் நிர்வாகிகளை கடுமையான வார்த்தைகள் மூலம் சாடி இருக்கிறதா பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஒரு தலைவருக்கான அழகுதான் நீங்க நினைக்கிறீங்களா?
கடுமையாலாம் அதை சொல்லவே இல்லை.
ம்.
உண்மையிலே ஊடகங்கள் அதை வந்து தப்பா தான் சித்தரிச்சுட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அண்ணன் பேசிட்டு தான் வந்தேன், இதே விஷயங்களை பேசிட்டு தான் வந்தோம். அண்ணன் ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரங்கள் பாடம் நடத்தி கொண்டு வரார். அந்த 1.5 மணி நேரங்களில் விளையாட்டாக கிண்டலாக, இப்போ ஒரு ஆசிரியர் இருக்கிறாருங்க, இப்ப மாணவன் ஒருத்தன் வந்து தொடர்ந்து வந்து சரியா பாடம் படிக்காமலே வந்துகிட்டே இருக்கிறான்.
ம். ம். புரியுது, புரியுது.
சரியா? அவனை கண்டிக்கிறதுக்காக, டேய் நாளைக்கு மட்டும் இந்த பாடத்தை நீ முடிச்சுட்டு வரல உன்னை தொலைச்சு விடுவோம்டா அப்படின்னு சொல்றாருன்னா இதை மாணவன் எப்படி எடுத்துக்குவான்?
ம்.
அப்படி உட்கார்ந்திருந்த கலந்தாய்வு கூட்டத்தில் உட்கார்ந்திருந்த எங்களுக்கு அவர் பாடம் நடத்திக்கிட்டு இருந்தார். அதுல அந்த ஒரு பகுதியை மட்டும் துண்டா வெட்டி,
இல்ல, அந்த பகுதியை யாரு செய்தியாளர்கள் வந்து சேகரிச்சாங்களா?
அது அங்க ஏராளமா செய்தியாளர்களும் உள்ள இருந்தாங்க. செய்தியாளர்கள் முதல்ல பேட்டி எடுத்த பிறகுதான் கலந்தாய்வே தொடங்கியது.
ம்.
அதனால எனக்கு தெரிஞ்சு செய்தியாளர்களே எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் கருதுறேன்.
புரியுதுண்ணா. அதுல பேசுறப்போ பால் டாயில் குடிச்சு நீ ஏன் பாடையில போய் படுத்துக்க அப்படின்லாம் சொன்னதெல்லாம் நாகரிகமான வார்த்தை தான் நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க அண்ணனுடைய சொலவடன்னு ஒண்ணு இருக்குங்களா, இயல்பான சொலவடையில அண்ணன் எப்பொழுதுமே அப்படி தமாசா நம்ம கூட பேசுவோம்.
ம்.
நீங்க மேடைகள்ல இன்னும் உச்சபட்ச நாகரிகத்தில் என்ன பேசுறேன், இது இல்லை, இது நாகரிக குறைவுங்கிறத நான் தாங்க சொல்லணும். முன்னாடி உட்கார்ந்து நான் தான் நாகரிக குறைவு, உனக்கு உங்களுக்கு இந்த நாங்க எங்களுக்கு அது சந்தோஷமா கிண்டலா நக்கலா சொல்லி அது சும்மா சொல்லிட்டு போன வார்த்தையை அவங்க பெருசாக்குறாங்க, ஊதி பெருக்குறாங்க.
ம். புரியுது. நாம் தமிழர் கட்சி மேடைகள்ல தொடர்ந்து seeman அவர்கள் வந்து கட்சியினுடைய நிர்வாகிகளை இப்படிதான் பேசுறாரு அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்கு. அதுக்கு உதாரணமா இந்த ஆடியோ வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
இல்லைங்க, ஒரு இராணுவ கட்டமைப்பை உருவாக்க நினைக்கும் போது தலைமைக்கு இருக்கிற ஒரு பார்வைன்னு ஒண்ணு இருக்கும் சரிங்களா?
ம். ம்.
அந்த பார்வைக்கு முரணாக அமைப்புக்குள்ள, ஏன்னா நாம் தமிழர் கட்சியுடைய அடிப்படையிலே நீங்க இந்த கேள்விக்கான அடிப்படையில ஒரு சிக்கல் இருக்கு.
ம்.
அது என்ன தெரியுங்களா? நாம் தமிழர் கட்சியில் இருக்க அத்தனை பேரும் அறிவாளி, இதை உங்களால மறுக்க முடியாது. அப்போ எல்லா அறிவாளிகளுக்கும் எல்லா சிந்தனாவாதிகளுக்கும் ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை எல்லாத்தையும் கொண்டு போய் தலைமைக்கு திணிக்க முடியாது. அப்போ அப்படி திணிக்காதீங்கன்னு சொல்றதுக்கு தான் அண்ணா அதை வேற வேற வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அதை உடனே இது உங்க ஊடகங்கள் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு seeman வந்து கட்சி வந்து அப்படி பண்ற இப்படி பண்ற அப்படிலாம் ஒண்ணும் பண்ணல. இல்ல, ஒரு வலிமையான கட்டமைப்பை மே 18க்குள்ள உருவாக்கி முடிக்கிறாங்க. மே 18 கோவையில ஒரு பெரும் பொதுக்கூட்டம், இன எழுச்சி பொதுக்கூட்டம் ஒன்று நடக்க இருக்கு. அந்த பொதுக்கூட்டத்தை தொடர்ந்து 234 தொகுதி வேட்பாளர் அறிவிப்பு தொடங்குது. இல்ல, அது தொடங்கி அடுத்து நடக்க போற தேர்தல் ஒரு பிரம்மாண்டமான மாற்றத்தை நோக்கி நகர போற தேர்தல்.
பொதுக்கூட்டத்திலே வேட்பாளர் எல்லாரையுமே அறிவிச்சிடறாங்க.
ஏறக்குறைய பெரும்பாலும் இல்ல, அடுத்த பொதுக்கூட்டத்தில் அறிவிக்கல, ஏறக்குறைய பெரும்பான்மை வேட்பாளர்கள் தேர்வாயாச்சு. அடுத்தடுத்த அறிவிப்புகள் வரும்.
புரியுதுண்ணா. விஜய் கட்சிக்கு போயிடு, இல்லை முதல்வர் ஸ்டாலின் அவருடைய கட்சிக்கு போயிடுங்க, திமுகவுக்கு போயிடுங்க, நான் சொல்றவர் தான் வேட்பாளர், இதெல்லாம் சரியான சொல்லாடல்னு நினைக்கிறீங்களா? இல்லை திரும்ப திரும்ப கேட்கறதுக்கான காரணம் என்னன்னா, ம்
இல்ல நீங்க, ஆமா எனக்கு புரியுதுங்க, நீங்க எனக்கு புரியுது. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க, இப்போ அண்ணன் வந்து ஒரு தொகுதியில இவர்கள் சொன்ன இந்த போலி சமூக நீதிக்கு எதிராக உண்மையான சமூக நீதியை நிறுவனங்கிறதுக்காக மிக தெளிவாக திட்டமிட்டு தமிழ் சமூகத்தில் இருக்கிற மிக நீண்ட காலமாக புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள்லாம் வேட்பாளராக கொண்டு வரணும்னு சொல்றார்.
ம் ம்
சாலியருங்கிற ஒரு சமூகம் இருக்கு. அந்த சமூகத்தில் இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ எம்பி கூட வந்ததில்லை.
ம்
மருத்துவர் சமூகம், நாவிதர் சமூகம், குயவர் சமூகம், சரிங்களா, சலவை தொழிலாளி சமூகம், இப்படி தமிழ்நாட்டுல புறக்கணிக்கப்பட்ட சமூகங்கள் எத்தனை சமூகங்கள் இருக்கு தெரியுமா?
ம்
திமுக அதிமுக கட்சிகள் இது வரைக்கும் ஒரு எம்எல்ஏ எம்பி கூட வந்ததில்லை. அப்போ அண்ணன் என்ன முடிவு எடுக்கிறார்? தமிழ் இனக்குழுவுல யாரெல்லாம் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களெல்லாம் வேட்பாளராக கொண்டு வந்து நிறுத்த போறோம்னு சொல்றார். அப்படி சொல்லும் போது என்ன பிரச்சனை அமைப்புக்குள்ள உருவாகும்னா, இவங்க வந்து சிறுபான்மை சமூகம் தானே, தமிழ் சமூகத்தில் சிறுபான்மை சாதி சமூகம் தானே, இவர்களுக்கெல்லாம் சீட்டு கொடுத்தா நாங்கள் வேலை செஞ்சவங்க எப்படி அப்படின்லாம் அந்த எண்ணம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அதை அண்ணன் அழுத்தம் திருத்தமா மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டே வர்றார். ஏன்? நான் வந்தது பெரும்பான்மை சாதி தமிழ் சமூகத்துக்கு மட்டுமல்ல, மொத்த தமிழ் சமூகத்துக்கும் வந்திருக்கேன். அப்ப மொத்த தமிழ் சமூகத்துக்கு வரும்போது எல்லாரையும் அங்கீகரிக்கணும்ல. அந்த அங்கீகரிக்கணுங்கிறத ஒரு ராணுவ தளபதியா இருந்து எப்படி சொல்லுமோ அதை அப்படி சொல்றாரு. அது எங்களுக்கே பிரச்சனை இல்லை, வேடிக்கை பார்க்கிற உங்களுக்கு என்ன பிரச்சனை?
புரியுதுண்ணே. சீமானோ நாம் தமிழ் கட்சியும் என்டிஏக்குள்ளே வரலன்னா பல வழக்குகளை சந்திக்க வேண்டியது இருக்கும், பழைய வழக்குகள்லாம் தோண்டி எடுக்கப்படும் சொல்லிட்டு பல விமர்சகர்கள்லாம் பேசுகிறாங்க. எப்படி எடுத்துக்கிறீங்க?
வழக்கை பார்த்து அண்ணன் seeman பயப்படுவார்னு நினைக்கிறீங்களா? இல்ல நாம் தமிழ் கட்சி தம்பிகள் பயப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ம்
வழக்கு ஒரு தொந்தரவு இல்லை, காலாகாலமா நம்ம அமைப்புல சொல்லிட்டு இருக்கோம், வழக்கிலேயே விடியல் இல்லைன்னு சொல்லிட்டே இருக்கோம். சரியா?
புரியுது.
நமக்கு வழக்கு இவங்க அச்சுறுத்துறது இவங்க பயமுறுத்துறதெல்லாம் அது பொருட்டே இல்லைங்க.
ம்
நாம் வந்த நோக்கம் தெளிவா இருக்கு. இந்த இனத்துக்கான அதிகார மையத்தை கைப்பற்றுவது.
ம்
800 ஆண்டுகளுக்கு பிறகு என் இனத்துக்கான மொத்த அதிகாரத்தையும் கைப்பற்றுவது வந்துட்டோம்.
ம்
இதுல எந்த சமரசமும் கிடையாது. வழக்கு இது இந்த அச்சுறுத்துவது, எங்க திமுக அதிமுக மாதிரி என்ன கொள்ளையடிச்சு வச்சிருக்காரு அண்ணன் seeman, இடி வழக்கெல்லாம் போட்டு கைது பண்றதுக்கு பல முறை அண்ணன் மேடையிலே சொல்லியிருக்கிறாரு.
ம்
வாங்க என் வீட்டுல இருந்து ஒரு முறை ரைடு பண்ணிட்டு போங்கன்னு. போய் தான் ரைடு பண்ணி பார்க்கட்டுமே.
இல்லை, போன முறை என்ஐஏ போன்ற ரைட்கள் எல்லாம் கூட அவங்க அனுபவிச்சாங்க நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள்.
அந்த எண்ணெய் வழக்கு என்ன ஆனிச்சு? இப்ப எண்ணெய் வழக்கால இப்ப நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியோ அல்லது நாம் தமிழர் கட்சியோட இயக்கமோ அண்ணன் சீமானோடைய பயணமோ தடைபட்டுருச்சா?
ம்.
நீங்க தமிழ்நாட்டிலே இன்னைக்கு இருக்கிற தலைவர்களே அண்ணன் சீமானை விட வழக்கு வாங்கினவங்க யாராவது உண்டா?
ம்.
ஏராளமான நூற்றுக்கணக்கான வழக்கு தான் தினமும் போட்டுட்டே இருக்காங்களே.
நீதிமன்றம் கூட சொல்லியிருக்கு, 2024 seeman அவர்கள் நீதிமன்றத்தையே கொச்சைப்படுத்தி பேசிட்டாரு, அவர் மீது 100 வழக்குகள் போடுறது கூட தகுதியானவர், அந்த காணொலியை பார்த்துட்டு நாங்கள் உத்தரவிடுவோம்னு சொல்லிட்டாங்க.
சரி, அப்ப சரிங்க, எச் ராஜா இதே நீதிமன்றத்தை பார்த்து எவ்வளவு கேவலமா பேசினார். அந்த எச் ராஜா மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது? அப்ப நீதிமன்றங்கள் தவறான தீர்ப்பு வழங்கும் போது ஒரு சமூகத்துல மிக முக்கிய உயரத்துல இருக்கிற சமூகத்தை நேசிக்கிற மண்ணை மக்களை மொழியை நேசிக்கிற ஒரு தலைவன் அது குறித்து கருத்து சொல்லக்கூடாதா?
ம்.
கருத்து சொல்றதே ஒரு குத்தமா? யாரு வேணா இருக்கட்டுங்க, கருத்து சொல்றதுக்கு கருத்து சுதந்திரம் ஒண்ணு இருக்கு. ஆனா seeman சொல்றது கருத்து சுதந்திரத்தின் அடிப்படையில் இந்த தீர்ப்பு தவறு, இந்த தீர்ப்பு சரியில்லைன்னு சொல்றாரு. அது போய் நீதிமன்றத்தை குற்றம் சொல்லிட்டாருன்னா அது நிரூபிக்கப்படட்டும்.
ம்.
கருத்து சுதந்திரத்தை வருதா இல்லையான்னு பார்ப்போம்.
புரியுது. திமுக வந்து தொடர்ந்து மாநில சுயாட்சி பற்றி பேசிட்டு இருக்காங்க. மாநில சுயாட்சி நாளில் மாநிலத்திற்கும் மத்தியத்திற்கும் இருக்கக்கூடிய உறவு குறித்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. தொடர்ந்து மாநிலத்திற்கும் மத்தியத்திற்கும் இருக்கிற சிக்கலை திமுகவினோட ஆட்சி சுட்டி காட்டிட்டு இருக்காங்க.
ராஜமன்னார் குழு என்ன பண்ணுச்சு? அந்த குழுவோட அறிக்கை இவங்க என்ன செஞ்சாங்க? இங்க பாருங்க, இந்த மாநில சுயாட்சிங்கிறது, இந்த மொழியை நாங்க தான் காப்பாத்துவோங்கிறது, இந்த அரசாணையில இனிமேல் தமிழ்ல தான் அரசாணைகள் வரணும்னு சொல்றது, இதெல்லாம் கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்ற மாதிரி அணைய போற விளக்கு பிரகாசமா எரியுங்கிற மாதிரி திமுகங்கிற ஒரு கட்சி மக்கள் மன்றத்தில் துடைத்தெறியப்பட இருக்கு.
சரி,
மக்கள் கிராமம் கிராமமா மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறது என்ன தெரியுமா? இது விடிய அரசு இல்ல, கஞ்சா அரசு. நாடு முழுவதும் கஞ்சா, நாடு முழுவதும் பாலியல் குற்றங்கள், ஒரு நிர்வாக திறனற்ற ஒரு பாதுகாப்பற்ற நிலைமை தமிழ்நாடு மாறி இருக்கு. தங்களுடைய தோல்வியை மறைக்கிறதுக்காக ஏதோ பெரிய ஆபத்து வாந்தவர்கள் போல ஏதோ CN Annadurai மாநில சுயாட்சி வாங்கி கொடுத்து அதே போல இவரு ஐயா ஸ்டாலின் வாங்கி கொடுத்துவாரு. CN Annadurai உங்களோட மிகப்பெரிய புரட்சிகர தலைவனா வளர்ந்து வந்த CN அண்ணாதுரையால முடியல, உங்க அப்பா கருணாநிதியால முடியல, உங்களால முடிஞ்சிருமா? ஏங்க, CN Annadurai மேல எந்த வழக்கும் கிடையாது, எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கிடையாது. ஐயா, அவங்க மடியில கனம் இல்ல. அன்னைக்கு ஒரு புரட்சிகர அமைப்பா கட்டிட்டு வந்த அந்த கட்சி அதிகாரத்துக்குள்ள CN Annadurai முதலமைச்சரா உட்கார்ந்து மாநில சுயாட்சியை கைவிட்டுட்டு வேடிக்கை பார்த்தாங்க. நீங்க உங்களை சுத்தி இருக்கிற அத்தனை பேரும் ஊழல்வாதிகள், அத்தனை பேரும் லஞ்ச லாவணத்துல திளைக்கிறாங்க, கோடிகள்ல புரள்றாங்க, அத்தனை பேரும் மேல வழக்கு இருக்கு, சரிங்களா? இவ்வளவு சிக்கல்களை வைத்துக்கிட்டு நீங்க மாநில சுயாட்சி அடைஞ்சிருவீங்க. அவ்வளவு தூய்மையான பரிசுத்தமான தலைவரா நீங்க? அப்படிலாம் இல்ல. இது வந்து மக்கள் மன்றத்துல நாங்க தான் பிஜேபிக்கு எதிராக, RSS எதிராக, இந்துத்துவ இயக்கங்களுக்கு எதிராக நாங்க தான் இருக்கிறோம் அப்படின்னு ஒரு பிம்ப கட்டல்.
இல்ல கடுமையா போராடுறாங்கல்ல. இப்ப கூட வக்ஃபு வாரிய சட்ட திருத்தத்துக்கு எதிராக உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கை இவங்க வென்று எடுத்திருக்காங்களா திமுக?
இங்க பாருங்க, இது எல்லாமே ஒரு கண் துடைப்புங்க. ஒரு எடுத்துக்காட்டு, இப்ப நீங்க திமுக வந்து இஸ்லாமியர்களை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்றீங்கன்னு வச்சுங்களேன். இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த இந்தியாவில் உருவாகியிருக்கிற எல்லா அழுத்தங்களுக்கும் அடிப்படை காரணமா இருக்கிறது வெறும் இந்துத்துவ இயக்கங்கள், வெறும் பிஜேபி கட்சி மட்டும் நீங்க நினைச்சீங்கன்னா அது மிகப்பெரிய தப்பு. இந்த இஸ்லாமியர்கள் படுகிற துன்பங்கள் அத்தனைக்கும் தொடக்க புள்ளி காங்கிரஸ் கட்சி. ஏனென்றால் காங்கிரஸ் கட்சியின் மிகப்பெரிய தலைவராக இருந்த திலகர் முதல் முதலாக அவர்தான் பூனேவிலையும் மும்பையிலையும் இந்த விநாயகர் சதுர்த்திங்கிற ஊர்வலத்தை திட்டமிட்டு நடத்தி அங்கிருந்துதான் இஸ்லாமியர்களுக்கு எதிரான மதக்கலவரங்களை தொடங்கி வைக்கிறார். யாரு? திலகர். சரிங்களா? அதற்கு பிறகு நேரு ஒருபோதும் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருந்த தலைவர் அல்ல. ஐயா சர்தார் வல்லபாய் பட்டேல் காந்தி கொலை செய்யப்பட்டு வெறும் 1.5 ஆண்டு காலத்துக்குள் தடை செய்யப்பட்ட RSS இயக்கத்தின் தடையை நீக்கி கொடுத்தவர் சர்தார் வல்லபாய் பட்டேல். அதனாலதான் ஐயா நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்து இந்தியாவின் மிகப்பெரிய சிலை சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு வச்சார். வல்லபாய் பட்டேல் காங்கிரஸ் கட்சிக்காரர். ஏன் நரேந்திர மோடி சிலை அமைச்சார்? காரணம் என்னென்றால் இஸ்லாமியர்களுக்கு எதிரான அத்தனை கொடுமையான சட்டங்களையும் சிக்கல்களையும் இந்த நிலத்தில் உருவாக்கி வச்சது சர்தார் வல்லபாய் பட்டேல், நேரு போன்ற தலைவர்கள். ஐயா ராஜீவ்காந்தி, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஐயா நரசிம்மராவ் ஆட்சி காலத்துல தான் நம்மளுடைய பாபர் மசூதி இடிக்கப்பட்டதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க எல்லாம். பாபர் மசூதியோடைய அந்த அறைகள் பூட்டப்பட்டு கிடந்த அறைகளை முதல் முதலாக அந்த பூட்டை உடைத்துக் கொண்டு அந்த பூட்டை விளக்கி உள்ள போய் செங்கல் பூஜை நடத்துவதற்கு முதல் அனுமதி கொடுத்தது ராஜீவ்காந்தி. ராஜீவ்காந்தி கொடுத்த செங்கல் பூஜையை வைத்துக் கொண்டுதான் அடுத்த ஆட்சிக்கு வரும்போது மொத்த அந்த பாபர் மசூதி இடிச்சு தரமட்டமாக்குறார்கள் கரசேவர்கள் என்ற இந்த RSS வெறி பிடித்தவர்கள். எனில் இந்த 50-70 ஆண்டு கால சுதந்திர இந்தியாவின் வரலாறு முழுவதும் அல்லது நூற்றாண்டு கால வரலாறு முழுவதுமே இஸ்லாமியர்களை கொன்று குவித்தது, அழித்து அழித்து துடை தெரிந்தது காங்கிரஸ் கட்சி. அதுக்கு துணை நின்றது RSS இயக்கங்கள். ஏனில் இந்த காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு கூட்டணி வச்சிருக்கிற திமுக உங்களுக்கு நல்லது செய்ய நினைச்சீங்கன்னா இன்னுமாடா இந்த உலகம் உங்களை நம்புது அப்படின்னு ஒரு வடிவேலு சொல்ற மாதிரி இன்னுமாடா நம்மள உலகம் நம்புது. நான் சொல்றேன், கிறிஸ்துவ இஸ்லாமிய சொந்தங்கள் சிறுபான்மை இன மக்களா இருக்கிற உங்களை எல்லா இடங்களிலும் சிறுபான்மை என்று சொல்லி வீழ்த்த துடிக்கிற இந்த திமுக, காங்கிரஸ், பிஜேபி போன்ற கட்சிகளை தாண்டிலும் ஒட்டுமொத்த இந்திய வரலாற்றிலே seeman என்கிற ஒரு தலைவன் மட்டும்தான் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மை இல்ல, தமிழினத்தின் தமிழ் பேரினத்தின் பெரும்பான்மையான மக்கள் சொன்னது இந்திய வரலாற்றிலே seeman மட்டும்தான். மறுக்க முடியுமா உங்களால? இங்க பாருங்க, இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் தமிழ்நாட்டில் தங்களை தமிழராக உணரணும். அதே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் கர்நாடகாவில் தங்களை கன்னடராக உணரணும். அதே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஆந்திரா தெலுங்கானா பகுதியில் தங்களை தெலுங்கர்களாக உணரணும். அதே மலையாள தேசத்தில் தங்களை மலையாளிகளாக உணரணும். கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இன்ன மதத்தவர்களும் சிறுபான்மை மதத்தவர்கள் அத்தனை பேரும் மொழி வழியாக இந்தியா முழுவதும் இருக்கிற மொழி வழி தேசிய இனத்தின் மக்களாக தங்களை உணரும் போதுதான் இந்த எல்லா சிக்கலுக்கும் தீர்வு நடந்து இந்தியா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடாக மாறும். இந்தியா உண்மையிலே ஜனநாயகத்தை விரும்புகிற நாடாக இருந்தால், பன்முகத்தன்மையை விரும்புகிற நாடாக இருந்தால், காங்கிரசும் பிஜேபியும் அழிக்கப்பட்டு எல்லா மொழி வழியின மக்களும் தங்களுக்கான அதிகாரத்தை அடைந்து உண்மையான மாநில சுயாட்சி, உண்மையான சுயநிர்ணய உரிமையை நாம் அடையணும். அதுக்கான தொடக்க புள்ளி இந்தியாவில் யார் தொடங்குறாங்கன்னு தெரியாது. ஆனா உறுதியா நான் நம்புறேன். என் வாழ்நாள் லட்சியமா நான் உறுதியா நான் கனவு காண்றேன். அண்ணன் seeman தொடங்கி வச்சிருக்க இந்த பெருநெருப்பு ஒட்டுமொத்த இந்தியா முழுவதும் பற்றி பரவும். ஏனென்றால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் சிறுபான்மையின மக்கள் அல்ல, அந்தந்த மொழி வழி மக்கள், அந்தந்த மொழி வழி இனத்தின் பெரும்பான்மையின மக்கள் என்ற அந்த தத்துவத்தை seeman தான் தொடங்கி வச்சிருக்கிறார்.
அதே நேரத்தில் சாத்தானின் பிள்ளைகள்னு சொன்னதும் seeman தான்.
இங்க பாருங்க, வாக்கு செலுத்துவது குறித்து பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த திருடர்களுக்கே தொடர்ந்து இஸ்லாமியர்கள் வாக்கு செலுத்துறாங்கிற கோபத்துல சொன்ன வரி ஏன் சரியா? ஏன்னா திருட, கொள்ளக்காரன், கொலகாரன், இந்த இனத்தை அழித்தவர்கள் என்று தெரிஞ்ச நீங்க போய் உங்களுக்கு வாக்களிக்கிறீங்க ஆதங்கத்துல சொன்ன வரி. அதை போய் நீங்க எப்படி எடுப்பீங்க? அது ஆதங்கத்துல சொல்றது தானே.
புரியுது. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி அண்ணா.
வணக்கம்.